வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது பால் சோறும் கட்டச்சம்பலும் எப்படி செய்கிறன்னு தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி செய்ய போகிறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள்: வெள்ளப்பச்சரிசி, தேங்காய், தேங்காய் எண்ணெய், உப்பு, சின்ன வெங்காயம், பழப்புளி, காஞ்ச செத்தல் மிளகாய். முதல்ல நாங்கள் ஒரு சட்டியில தண்ணியை கொதிக்க வச்சுட்டு நாங்கள் பிறகு இதுகளை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்வோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சட்டியில தண்ணி எடுத்துருக்கேன். பார்த்தீங்கன்னா இந்த கையில இந்த இவ்வளவுத்துக்கு நான் இந்த சட்டிக்கு தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த அரிசியின் அளவுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் தண்ணி பெண்ணி தண்ணியை கொதிக்க வைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியை நான் மூடி கொதிக்க விட்டுருக்கிறேன். கொதிக்க விட்டுட்டு நாங்கள் அரிசியை கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். ஏன்னா இதில் வெள்ளைப்பச்சை அரிசி இருக்கு. நான் இதால தான் அளந்து எடுக்க போகிறேன். எனக்கு தேவையான நான் வந்து ஒரு 4 பேருக்கு காணக்கூடிய அளவில் அரிசியை எடுத்துக்கொள்கிறேன். ஒன்று, 2 கப் அரிசி எடுத்திருக்கிறேன். இதால பாருங்க, 2 கப் அரிசி எடுத்திருக்கிறேன். நாங்கள் தண்ணி கொதிச்சு முடியும் இந்த அரிசியை கழுவி அதுக்குள்ள போடுவோம். ஆனபடியாக தண்ணி கொதிக்கட்டும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா செத்தல் மிளகாய் எடுத்து வச்சுக்கேன். இப்போ செத்தல் மிளகாய் எடுத்துக்க நான் ஒரு 8 மிளகாய் அப்படி எடுத்திருக்கிறேன். ஏனென்றால் இந்த செத்தல் மிளகாயை வந்து நான் தண்ணியில் ஊற விட போகிறேன். அப்போ தான் எங்களுக்கு அரைச்செடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஆனபடியாக நான் சின்ன வெட்டி போட்டு தண்ணிக்கு ஊற விட்டு கொள்ள போகிறேன். தண்ணியில் ஊற விட்டு ஒரு சைட்டில் எடுத்து வச்சுக்கொள்ளுவேன். சின்ன வெங்காயத்தை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். சின்ன வெங்காயத்தை கூடுதலாக நாங்கள் சேர்த்தோம்னா நல்ல டேஸ்டாக இருக்கும் எங்களுக்கு. இப்போ தண்ணி வந்து கொதிச்சுட்டு அப்படியே நாங்கள் அரிசியை 2-3 தண்ணியில் நல்லா அலசி கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சிட்டது. நாங்கள் இப்போ கழுவி எடுத்த அரிசியை இதுக்குள்ள போட்டுக்கொள்ளுவோம்.
இதுக்குள்ள வந்து நான் பாருங்கோ ஒரு காத்தேக்கரண்டி அப்படி உப்பு சேர்த்துக்கொள்ள போறேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. கலந்து மூடி கொதிக்க விட்டுக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் தேங்காயை உடைச்சி துருவி எடுத்துக்கொள்ளுவோம். துருவி எடுத்த தேங்காய் பூவை புளிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம் நாங்கள் பாலா. இப்போ தண்ணி சேர்ந்து நல்லா கசக்கி நான் மெல்லிய சுடுதண்ணி விட்டு தான் புளிகிறேன். ஏன்னா குளிர் நாடானபடியாக தேங்காய் வந்து அப்படியே பால் உறைஞ்சி போயிருக்கும். ஆனபடியாக மெல்லிய இளம் சூட்டு தண்ணி விட்டு புளிஞ்சு நாங்கள் பால் எடுத்துக்கொள்ளுவோம். ரெண்டெல்லாம் மூன்று தடவை தண்ணி சேர்த்து நல்லா பாலை புளிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் கட்டிப்பாலாக புளிஞ்சு எடுத்திருக்கிறோம். பாருங்க, இப்போ உங்களுக்கு அரைவாசி பதத்துக்கு சோறு அவிஞ்சு கொண்டு வந்துட்டு இந்த சோறு வந்து கொஞ்சம் கரையோணும். பாருங்க, கொஞ்ச நேரம் இன்னும் கொஞ்சம் இப்படி வரைக்கும் நாங்கள் திறந்து விட்டு கொள்ள வேணும். இல்லை என்று சொன்னால் எல்லாம் பொங்கி ஊத்துண்ட வலிக்கட்டுற மடுப்புக்கு. ஆனபடியாக நாங்கள் திறந்து விட்டு கிளறி விட்டு கொள்ளுவோம். பாருங்க, இப்படி விரையக்குள்ள பாருங்க உங்களுக்கு தெரியும் கரைஞ்சி இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்படி விரையக்குள்ள நாங்கள் என்ன செய்யணும், எடுத்து இந்த தேங்காய் பாலை விட்டு கொள்ளுவோம். தேங்காய் பாலை விட்டு நாங்கள் நல்லா கொதிக்கட்டும். இந்த டைம்ல நீங்கள் வந்து இப்படி விரையக்குள்ள நீங்கள் உப்பு காணுமாண்டு பார்த்துக்கொள்ளுங்க. அப்படி உப்பு காணாட்டி நீங்கள் உப்பு விட்டுக்கொள்ளுங்க. இப்போ எங்களுக்கு உப்பு அளவாக இருக்குது. இது வந்து இந்த தேங்காய் பால் வத்தி கொஞ்சம் முருக வேணும் எங்களுக்கு. தேங்காய் எண்ணெய் பூசிக்கொள்ளுவோம். லைட்டாக பூசினீங்கன்னா காணும், கணக்காக பூசணும் வந்து இல்லை.
நாங்கள் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காக இந்த வெட்டி விட்டால் நல்ல வடிவாக வரும். அதுக்காகத்தான் நாங்கள் இதில் தேங்காய் எண்ணெய் பூசிக்கொள்கிறோம். இப்படி கொதிச்சு வரைக்கும் நாங்கள் நல்ல அடுப்பை நல்ல லோவில் வச்சு இதை இந்த தேங்காய் பால் இதுகளை இறுக விடணும். நாங்கள் நல்லா ஹை ஹீட்டில் வச்ச வேண்டாம், எங்களுக்கு எல்லாம் எரிஞ்சு போயிடும். எங்களுக்கு சோறும் வந்து முழுசாக இருக்கணும். அதே நேரம் இது வந்து நல்லபடியாக இறுகி வரணும். எங்களுக்கு அப்படியே நல்ல லோ ஹீட்டில் வச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இன்னும் ஒரு கொஞ்சம் இறுகணும் எங்களுக்கு. பாருங்க, அடி பிடிக்காம நாங்கள் கிளறி விட்டு கொள்ளணும். இப்போ பாருங்க, இப்படி நல்லா இது செய்து எங்களுக்கு இந்த பொங்குற மாதிரி பாருங்க, குமிழியா வந்து உடையும். இப்படி வேற உங்களுக்கு பார்க்க தெரியும். இப்போ நாங்கள் அடுப்பை ஓஃப் பண்ணி இறக்கி கொள்ளுவோம். இப்போ பாருங்க, நாங்கள் இறக்கி கொண்டு வந்துட்டோம். இனி நாங்கள் எண்ணெய் பூசி வச்சிருந்த நாங்கள்லாம் ஒரு ரே உண்டு, அதுக்குள்ள இதை கொட்டி கொள்ளுவோம்.
கொட்டி நல்லா நாங்கள் இதை சமனாக பெரதட்டி கொள்ளுவோம். நல்ல வடிவாக அழுத்தமாக அழுத்தி விட்டு கொள்ளுவோம். இப்படி அழுத்தி விட்டுட்டு சூட்டோடையே நாங்கள் இப்படி நீளமாக கீறிக்கொள்வோம். ஆறி முடிய நீங்கள் வெட்டுனீங்களா சதுரமாக வெட்டுப்படாத, அப்படியே சூடோடையே நாங்கள் இப்படி இடையில கீறி விட்டுக்கொள்வோம். இனி இது வந்து ஆறட்டும். ஆறி முடிய நாங்கள் எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
இப்போ பாருங்க, நல்லா ஆறி எங்களுக்கு இறுகி வந்துட்டுது. இப்போ நாங்கள் முதல் வெட்டி விட்டிருந்த கோட்டுக்கு மேலேயே திரும்பவும் நாங்கள் கட் பண்ணி கொள்ளுவோம். இப்படி இனி தனித்தனி துண்டுகளாக நாங்கள் எடுத்து பிளேட்டில் வச்சு கொள்ளுவோம். பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும் எப்படி இறுகி நல்லா துண்டு துண்டா வந்திருக்கண்டு உடையாம. நாங்கள் சட்னியை செய்து கொள்ளுவோம். அதுக்கு வந்து நான் இப்போ சின்ன வெங்காயத்தை வெட்டி கொள்ளுவோம். இப்போ சின்ன வெங்காயம், ஊற வச்சிருந்த காஞ்ச மிளகாய், தேவையான அளவு உப்பு, புளியையும் போட்டு நாங்கள் நல்லா அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம்.
பாருங்க, எங்களுக்கு கார சட்னி ரெடி ஆகிட்டது. இது வந்து பெருசாக எங்களுக்கு உரைப்பாக இருக்காது. ஏனெண்டா சின்ன வெங்காயமும் பழப்புளியும் சேர்த்திருக்கிறோம். ஆனபடியாக எங்களுக்கு உரைப்பு இருக்காது. இந்த டைமில் நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். சாப்பிட்டு வைக்க எங்களுக்கு உப்பு காணாட்டி நாங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கொள்ளலாம். உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் உப்பை சேர்த்து சாப்பிட்டு கொள்ளலாம். இப்போ நாங்கள் செய்த கார சட்னியை நாங்கள் முதல் செய்து வச்சிருந்தாங்க அந்த பால் சோறு அதோடு சேர்த்து நாங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். ரெண்டும் சாப்பிடக்க உங்களுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டை தரும். நாங்கள் செய்தெடுத்த பால் சோறும் கார சட்னியையும் நாங்கள் ஒரு காலை சாப்பாடு இல்லை மதிய சாப்பாடாக நாங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.